Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள சன்னிதானத்திலிருந்து கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால இந்த வாரம் நாம் தொடர்ந்து தியானித்து கொண்டு வருகிற காரியம் உயர்ந்த விசுவாசம். உயர்ந்த விசுவாசம். எது உயர்ந்த விசுவாசம்? இஸ்ரவேல் ஜனங்கள் சொல்லுகிறார்கள், ஜீவனுள்ள தேவன் என்று சொல்லுகிறார்கள். நம்முடைய சிந்தையில் இருக்க வேண்டிய, நமக்குள் இருக்க வேண்டிய அந்த விசுவாச வார்த்தை, விசுவாச சிந்தை என்னவென்று சொன்னால், நான் ஆராதிக்கிற ஆண்டவர் ஜீவனுள்ளவர் என்பதை விசுவாசித்து நம்முடைய சிந்தையில் நாம் பதித்து வைத்திருக்க வேண்டும் என்பதை நேற்றிலிருந்து நாம் தியானிக்க ஆரம்பித்திருக்கிறோம். இன்றைக்கு முதலாவது ஒரு நபரை காண்பிக்கிறேன். அவர் வாயில் இந்த வார்த்தை வந்தது, அதற்கு பின்பு அங்கு என்ன நடந்தது என்பதை நம்ம பார்க்கலாம். நமக்கு நன்கு தெரிந்த ஒரு மனிதன், மோசேக்கு பின்பதாக இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தின தேவ மனிதனாகிய யோசுவா. இஸ்ரவேல் ஜனங்கள் யோர்தான் கரையில் வந்து நின்று கொண்டிருக்கிறார்கள். இதில் ஒரு முக்கியமான செய்தி இருக்கிறது. என்ன தெரியுமா? முதல் தலைமுறை, அதாவது எகிப்திலிருந்து புறப்பட்டு வந்த அத்தனை பேரும் வனாந்தரத்தில் அழிந்து போனார்கள். யோசுவாவையும் காலேப்பையும் தவிர மீதி அத்தனை பேரும் வனாந்தரத்திலே மாண்டு போனார்கள். ஆரோனும் மரித்து போனார், மோசேயும் மரித்து போனார். சரியா? இப்போ யோசுவாவினுடைய தலைமைத்துவம் வருகிறது. முதல் அற்புதம் நடைபெற வேண்டும். யோசுவாவின் மூலமாய் முதல் அற்புதம் நடைபெற வேண்டும். அவர்கள் யோர்தானின் கரையில் வந்து பாளையம் இறங்கி இருக்கிறார்கள். அப்பொழுது கர்த்தர் சொல்ல சொல்லி யோசுவா சொல்ற வார்த்தை நான் படிக்கிறேன் பாருங்க. யோசுவா 3வது அதிகாரம் 9-10. யோசுவா இஸ்ரவேல் புத்திரரை நோக்கி, நீங்கள் இங்கே சேர்ந்து உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய வார்த்தைகளை கேளுங்கள் என்றான். பின்பு யோசுவா, ஜீவனுள்ள தேவன் உங்கள் நடுவே இருக்கிறார் என்பதையும், எப்படி ஜீவனுள்ள தேவன் உங்கள் நடுவே இருக்கிறார் என்பதையும், இப்ப அடுத்த தலைமுறைக்கு அவர் சொல்லிக் கொடுக்கிறாரு.
நல்லா கவனிங்க. முதல் தலைமுறை மக்கள் உபாகமத்தில் சொன்னதை, அதாவது அவங்க முதல்ல சொன்னதை உபாகமத்தில் மோசே எடுத்து எழுதுகிறார். ஜீவனுள்ள தேவன் பேசுறத, இப்படிப்பட்ட அக்கினியின் நடுவிலிருந்து பேசுகிற ஜீவனுள்ள தேவனுடைய சத்தத்தை கேட்டு யாராவது ஒருவர் உயிரோடு இருந்தது உண்டோ? மோசே, ஜீவனுள்ள தேவன் எங்ககிட்ட பேசினா நாங்க செத்து போயிருவோம், நீர் எங்களோடு பேசும் என்று முற்பிதாக்கள் சொன்னார்கள். முற்பிதாக்களின் காலம் முடிந்தது, பிள்ளைகளுடைய காலம் தொடங்குகிறது, யோசுவாவின் தலைமைத்துவம் தொடங்குகிறது. கர்த்தர் யோசுவாவை கொண்டு அந்த ஜனங்கள்கிட்ட சொல்றாரு, ஜீவனுள்ள தேவன் உங்கள் நடுவில் இருக்கிறார் என்பதையும். அப்ப ஜீவனுள்ள தேவன் உங்கள் நடுவில் இருக்கிறார் என்கிற வார்த்தையை அறிவித்தது, அறிக்கையிட்டது யார் என்றால் யோசுவா. நான் மறுபடியும் அந்த வார்த்தையை படிக்கிறேன் பாருங்க. பின்பு யோசுவா, யோசுவா 3:10 படிக்கிறேன். பின்பு யோசுவா, ஜீவனுள்ள தேவன் உங்கள் நடுவே இருக்கிறார் என்பதையும், அவர் கானானியரையும் ஏத்தியரையும் ஏவியரையும் பெரிசியரையும் கிர்காசியரையும் எமோரியரையும் எபூசியரையும் உங்களுக்கு முன்பாக துரத்தி விடுவார் என்பதையும் நீங்கள் அறிந்து கொள்வதற்கு அடையாளமாக. கீழே படிச்சீங்கன்னா என்ன நடக்கும்? யோர்தான் ரெண்டா பிரியும். யோர்தான் ரெண்டா பிரியும். நீங்கள் அறிந்து கொள்வதற்காக. என்ன அறிந்து கொள்வதற்காக? ஜீவனுள்ள தேவன் உங்கள் நடுவில் இருக்கிறார் என்பதையும், அவர் கானானில் இருக்கிற சத்துருக்களை அழித்து கானான் தேசத்தை உங்களுக்கு கொடுப்பார் என்பதையும் நீங்கள் அறிந்து கொள்வதற்கு அடையாளமாக இன்றைக்கு யோர்தான் பிரியும். இந்த யோர்தான் பிரிவது நிமித்தம் நீங்கள் ரெண்டு காரியத்தை அறிந்து கொள்ள முடியும். ஒன்று, ஜீவனுள்ள தேவன் நம் நடுவில் இருக்கிறார். இரண்டாவது, யோர்தானை கடந்து போன பின்பு சத்துருக்களை அவர் நம் கையில் ஒப்பு கொடுப்பார். இதை நீங்கள் அறிந்து கொள்வதற்கு அடையாளமாகத்தான் இது நடக்கிறது அப்படிங்கிறாரு. அப்போ ஜீவனுள்ள தேவன் நம் நடுவில் இருக்கிறார், யோர்தான் இரண்டாக பிரியும். இன்றைக்கு உங்களை பார்த்து கர்த்தர் சொல்றாரு, ஜீவனுள்ள தேவன் உங்கள் நடுவில் இருக்கிறார். நான் அதை இன்னும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறேன். புதிய ஏற்பாட்டுக்கு போகலாம். புதிய ஏற்பாட்டுக்கு போனா 2 கொரிந்தியருக்கு பவுல் எழுதும் பொழுது பழைய ஏற்பாட்டில் இருக்கிற ஒரு வேத வசனத்தை சுட்டி காண்பிக்கிறாரு. அந்த வார்த்தையை பாருங்க. 2 கொரிந்தியர் 6வது அதிகாரம் 16வது வசனம். 2 கொரிந்தியர் 6:16 அங்கு சொல்லப்பட்டிருக்கு, தேவனுடைய ஆலயத்துக்கு விக்கிரகங்களுக்கு சம்பந்தம் ஏது? நான் அவர்களுக்குள்ளே வாசம் பண்ணி அவர்களுக்குள்ளே உலாவி அவர்கள் தேவனாய் இருப்பேன், அவர்கள் என் ஜனங்களாய் இருப்பார்கள் என்று தேவன் சொன்னபடி நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்களே.
அப்ப நான் யாரு, நீங்க யாரு? ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயம். ஜீவனுள்ள தேவன் உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் தங்கி இருக்கிறாரு. பழைய ஏற்பாட்டுல ஜீவனுள்ள தேவன் அவர்கள் நடுவே இருந்தாரு. புதிய ஏற்பாட்டுல ஜீவனுள்ள தேவன் உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் இருக்கிறார். அவர் எப்படிப்பட்டவர்? அவர் ஜீவனுள்ள தேவன். பாடுவோமா? ஜீவனுள்ள தேவனே வாரும், ஜீவ பாதையிலே நடத்தும். ஜீவனுள்ள தேவனே வாரும், ஜீவ பாதையிலே நடத்தும். ஜீவ தண்ணீர் ஊறும் ஊற்றிலே ஜீவன் பெற என்னை நடத்தும். ஐயா ஜீவ தண்ணீர் ஊறும் ஊற்றிலே ஜீவன் பெற என்னை நடத்தும். அவர் ஜீவனுள்ள தேவன். இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தையா சொல்றேன். ஒருவேளை அடுத்த தலைமுறை இது எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்டு வருகிற வழியிலே தேவனுடைய கிரியைகளை கண்ட முற்பிதாக்கள் மரித்து போய்விட்டார்கள். அடுத்த ஜெனரேஷன் இவர்களும் கொஞ்சம் கொஞ்சம் பார்த்திருப்பாங்க கர்த்தருடைய கிரியையை. தலைமைத்துவம் மாறிட்டு இப்போ அடுத்த தலைமுறை அவர்கள் செங்கடல் பிளந்ததை பார்த்தார்கள். இவர்களுக்கு முன்பாக கர்த்தர் யோர்தானை பிளந்தார். அவர்களுக்கு சொல்லப்படுகிறது, ஜீவனுள்ள தேவன் உங்கள் நடுவில் இருக்கிறார். நான் இப்படி சொல்கிறேன், ஜீவனுள்ள தேவன் உங்கள் நடுவில் புதிய ஏற்பாட்டு காலத்தில் உங்களுக்குள் இருக்கிறபடினாலே தைரியமா இருங்க. உங்களுக்கு எதிராக இருக்கிற யோர்தான் ரெண்டாக பிளக்கும். யோர்தானை பிளந்து உங்களை அக்கறைப்படுத்த ஆண்டவர் வல்லவராக இருக்கிறாரு. யோர்தானை கண்டு கலங்காதிருங்கள். நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் ஜீவனுள்ளவர். அவர் நம் நடுவிலும் நமக்குள்ளும் அவர் வாசம் பண்ணுகிறார். தைரியமாயிருப்போம். கர்த்தர் நல்லவர். நாளைய தினத்துல இன்னொரு ஆள் சொன்னதை இன்னும் யார் சொன்னா? கர்த்தர் ஜீவன் உள்ளவர் என்று அறிக்கையிட்டது யார்? அங்கு நடந்தது என்ன? நாளைய தினத்துல இன்னும் ஒரு காரியங்களை பார்ப்போம். கர்த்தர் நல்லவர். அவர் கிருபை நம்மேல் என்றும் உள்ளது. God bless you.